குடும்பத்தில் ஒரு ஆள். வாங்க அக்கா வாங்க. மோஹித், ஐஸ்வர்யா மோஹித், பிரபா அண்ணா நான் உங்க கூட சண்டை அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சுக்கா? பிரபாதேவி அண்ணா, அண்ணி கோவிலுக்கு போயாச்சு. அண்ணி கோவிலுக்கு போயிட்டாங்களா அண்ணா? ஆமாண்ணா, இப்போ எங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. மழை வந்துருச்சுன்னு அண்ணிட்ட சொல்லணும், அதுக்காக தான் சொன்னேன் நான். சொல்லிருங்க. ஐஸ்வர்யா மோஹித், தங்கச்சியே கூப்பிடவே இல்லை. பிரபாதேவி அண்ணா, ஏன் அக்கா மச்சாங்கிட்ட சண்டையா? எழுத்துக்கிருக்கல். ஐஸ்மா உங்கள் அண்ணா தோசை கிடைக்குமா? ஐஸ்வர்யா மோஹித், உங்க கூட தான் சண்டே அண்ணா. பிரபாதேவி அண்ணா, அக்கா நான் உங்களுக்கு தான் முதலில் லிங்க் அனுப்பிவிட்டேன். ஐஸ்வர்யா மோஹித், பாரதி அண்ணா உங்களுக்கெல்லாம் தோசையே கிடையாது, கீர்த்தி அக்காவுக்கு மட்டும்தான் தோசை. வாங்க அண்ணி சாப்பிடலாம். ஐஸ்வர்யா மோஹித், சங்கரி பேசிக்கிட்டே இருங்க, இதோ வந்து விடுகிறேன். சரிங்க அக்கா சரிங்கக்கா, பாருங்க பாருங்க. பிரபாதேவி அண்ணா, வாங்க அக்கா வாங்க, எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா மோஹித், பிரபா அண்ணா பாரதி அண்ணா இதோ வந்துடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வேலை இருக்கு போகிறாங்க போல. பிரபாதேவி அண்ணா, அண்ணி ஸ்பேனரை எடுத்து விடவும். அந்த எடுத்து விடுறேண்ணா. அண்ணா அண்ணி ஸ்பேனரை எடுத்துட்டேன் அண்ணா. எழுத்துக்கிருக்கல், நான் அண்ணி தான் பேசிட்டு இருக்கேன், அவர் வண்டி ஓரமாக விட போயிட்டாங்க. சரிங்க அண்ணி சரிங்க அண்ணி. பிரபாதேவி அண்ணா, ஸ்பேனர் இருந்தால் கமெண்ட் போட முடியாது Shorts இல். ஆமாண்ணா, அக்கா சொன்னாங்கண்ணா, நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே அக்கா சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி. நான் எடுத்துட்டேன் அண்ணா, அண்ணியோடதுலேருந்து எடுத்துட்டேன் நான். ஐஸ்வர்யா மோஹித், ஓகே கீர்த்தி அக்கா. அக்கா உங்கள் ஸ்பேனரே எடுத்து விடவா, இல்லை ஃபைனலாக முடிக்கும் போது எடுத்து விடவா? விஜயக்கா, எழுத்துக்கிருக்கல், உங்கள் அண்ணா தோசை வெறி. அப்படியா நீ? அதான் அண்ணா அன்னைக்கு இட்லின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லார் வீட்லேயும் தோசையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
எழுத்துக்கிருக்கல் உங்கள் அண்ணா தோசை. பிரபாதேவி அண்ணா தங்கச்சிம்மா உங்களுக்கு எந்த ஊரு? அண்ணா என்கிட்ட கேட்குறீங்களா? அண்ணா நான் மதுரை மாவட்டம் அண்ணா. எழுத்துக்கிருக்கல் சண்டே மட்டும் 8 தோசை சாப்பிடுவாங்க. வேலை நேரம் மட்டும் கம்மியா சாப்பிடுவாங்க. ஏன் அண்ணி? சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி. எழுத்துக்கிருக்கல் எனக்கு அண்ணா, எனக்கா அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க.